வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் Maithan Alloys பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து பேசுவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி பதினாலுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ செக் பண்ணும்போது பைசோன் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்ப்போம். இது வந்து ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. பை பி அது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் பார்ப்போம். ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ என்ன, நம்ம ஆர்ஓசிஇ அண்ட் ஆர்ஓஇ ஹையாக இருக்குன்னு பார்த்துட்டோம். ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ராஃபிட்டபிலிட்டியில் எபிடா நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட் இருக்குது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் முப்பத்தி நாலு பர்சன்ட் இருக்குது. ஸோ இப்போ இதுவும் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டியும் ஹையாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஃபர்தராக இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி கியூ ஃபோர் ரிப்போர்ட்ல கொடுத்துருக்கக்கூடிய சில பிஸ்னஸ் தகவல்களை நம்ம பார்ப்போம். இவங்களுடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஓட மீட்டிங் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே இருபத்தி எட்டாம் தேதி. அங்கே வந்து அந்த மீட்டிங்ல வந்து அப்ரூவல் பண்ணியிருக்கிறாங்க. இம்பாக்ஸ் மெட்டல் அண்ட் ஃபெராய் அலாயும் மைத்தான் அலாயும் மெர்ஜர் ஆகிறதுக்கான அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. தென் அடுத்ததாக பார்த்தோம்னாக்க தத்தாச்சி rail and defence operation limited இவங்களுடைய ஃபுல்லி ஓன்டு சப்சிடரி கம்பெனி, அதோட இன்கார்பரேஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாசமே நடந்திருக்கு. கமர்ஷியல் ப்ரொடக்ஷன் கம கமன்ஸ் ஆயிடுச்சா அப்படிங்கிறத பத்தின தகவல் இதுல இல்லை. அதுக்கு அடுத்தது மைத்தான் ஃபெரோஸ் பிரைவேட் லிமிடெட், அதுவும் இவங்களுடைய fully owned subsidiary company. September மாசமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாசமே ப்ரொடக்ஷன் வந்து கமென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்தாப்புல மேகாலயா ஸ்டேட் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னாக்கா இவங்களுடைய ஒரு யூனிட்டை வந்து மேகாலயால இருக்கக்கூடிய ஒரு யூனிட்டை வந்து டிஸ்கண்டினியூ பண்ணியிருந்திருக்கிறாங்க. அது டிஸ்கண்டினியூ பண்ணியிருந்த நோட்டீஸ் வந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க வந்து அப்பீலுக்குள்ள போய் அப்பீலுக்குள்ள போயிட்டு மார்ச் மாசம் பதினொன்னாம் தேதியிலிருந்து அது வந்து ரிவோகேட் பண்ணிட்டாங்க. நோ நோட்டீஸை வந்து ரிவோகேட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால ஆப்ரேஷன்ஸ் வந்து ரெஸ்யூம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு மாசம் இடைப்பட்ட காலத்துல இந்த கம்ப இந்த யூனிட்ல இருந்து இவங்களுக்கான ப்ரொடக்ஷன் வந்திருக்காது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம பேலன்ஸ் ஷீட்லேருந்து ஆரம்பிக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டில் வந்து ஜென்ரல் ரிசர்வ் கீயாக நம்ம பார்க்கக்கூடிய ஜென்ரல் ரிசர்வ் இன்க்ரீஸ் ஆயிருக்கான ஜென்ரல் ரிசர்வ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அறநூறு கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியது பாரோயிங்ஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஐநூத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபாயா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன வருஷம் முப்பது ரூபா இருந்தது. இந்த தடவை சப்சிக்வெண்ட்டாக ஒரு ஐநூத்தி முப்பது கோடி ரூபா, ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி ஐநூத்தி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்கு. அதனால லைபிலிட்டி கூடி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்க்கு உண்டானது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குன்னு பார்ப்போம். இப்போ இவங்களோட இது ப்ரொசீட் ஃப்ரம் பாரோயிங்ஸ் ஐநூத்தி அறுபத்தெட்டு கோடி ரூபா. ஸோ இப்போ அந்த இடத்துல நமக்கு ஐநூத்தி எண்பத்தி எட்டுன்னு பேலன்ஸ் ஷீட்ல வந்தது. இந்த இடத்துல ப்ரொசீட் ஃப்ரம் பாரோயிங்ஸுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த இதுல இருந்து அதுல இருந்து அதுக்கப்புறம் இவங்க வந்து ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ் வந்து ஒரு இருபது கோடி ரூபா கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு பிறகு ஒரு இருபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு வந்து டிவிடெண்ட்டும் பே பண்ணியிருக்கிறாங்க. நெட்டா ஐநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த இடத்துல இருந்திருக்கு. தென் சப்சிக்வெண்டா இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து நம்ம பார்ப்போம். இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ்டு ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. அதே சமயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் சோல்டு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் சோல்டு ஆயிருக்கு. அதுல இப்ப அறுநூறு கோடி ரூபாய் இந்த இடத்துல டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த அறுநூறு கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு ஒரு அசெட் வாங்கியிருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்டா டிவிடெண்ட் வந்து ரிசீவ் ஆயிருக்கிறது ஒரு நாற்பத்தாறு கோடி ரூபா. அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் சாரி அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் ரிசீவ்டு வந்து ஒரு இருபத்தி இருபது கோடி ரூபா. அப்புறம் நெட்டா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபா மைனஸ்ல போயிருக்கு. ஏன்னா அறுநூறு கோடி ரூபா மைனஸ் பிளஸ் இதெல்லாம் சேர்த்தோம்னாக்கா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபா எஃபெக்ட் கொடுத்தோம்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபா மைனஸ்ல. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் அது வந்து ஐம்பது கோடி ரூபா பாசிட்டிவ் பாசிட்டிவாக காட்டிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது ப்ளஸ் பாயிண்ட் தான். அதே சமயத்தில் இது கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் ஆகுது, இயர் ஆன் இயர் ஃப்ளக்சுவேட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நேர இவங்களுடைய previous business previous year business வந்து எவ்வளோ தூரம் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ரேஷியோ அனாலிசிஸ்ல பார்ப்போம். டெப்டாஸ் டேஸ் வந்து பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டு நாள்ல இருந்து இருபத்தி ஒன்பது நாளாக குறைஞ்சிருக்கு. இந்த டெப்டாஸ் டேஸ் அப்படிங்கிறது நமக்கு பணம் கொடுக்குறவங்க, அவங்களோட நமக்கு பணம் கொடுக்குறவங்க கொஞ்சம் சீக்கிரமா கொடுக்குறாங்க. முன்னாடி மூணு மாசத்துல கொடுத்துட்டு இருந்தாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இயர்ல. அப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அப்போ பிசினஸ் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாகுது. அதனால நமக்கு பணம் கொடுக்குறவங்க கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு எடுக்கலாம். இப்போ நமக்கு பணம் கொடுக்குறவங்க ஒரு ஐம்பது நாள் முன்னாடியே சீக்கிரமா கொடுக்குறாங்க, முப்பது நாளாக குறைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா டிமாண்டு இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு இண்டிகேஷன்ஸ். அதுக்கப்புறம் இன்வென்ட்ரி டேஸ், போன வருஷம் என்ன இன்வென்ட்ரி டேஸ் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க நூத்தி ஐம்பது நாள் இன்வென்ட்ரி டேஸ் கூடியிருக்கு. இந்த இன்வென்ட்ரி டேஸ் கூடுதுனாக்க நம்ம இந்த சைடு வந்து நமக்கு ரா மெட்டீரியல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணினதுல இருந்து ப்ரொடக்ஷன் ஷெட்யூல், ஃபினிஷ்டு ப்ராடக்ட் ஆகிறதுக்கான ஒரு ஷெட்யூல், தென் ஃபினிஷ்டு ப்ராடக்ட்ல இருந்து நம்ம வந்து சேல் ஆகக்கூடிய, அதாவது அவுட் நம்ம டெஸ்பேச் பண்ணக்கூடியது, சேல் ஆனது பிறகு டெஸ்பேச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த காலகட்டங்கள். இதோடைய மொத்த காலகட்டங்களும் பார்த்தோம்னா ஒரு நூத்தி ஐம்பது நாள் கூடியிருக்கு.
நமக்கு இவங்களுக்கு பிஸ்னஸ் ப்ராசஸ் ஒர்க் இன் ப்ராக்ரஸ்க்கு எவ்வளோ நாள்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம ஓவராலாக எடுத்து பார்க்கும்போது ஒரு நூற்றி ஐம்பது நாள் கூடி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, போன வருஷம் இவங்களுடைய இந்த பிஸ்னஸ்ல இருந்து, அதாவது இவங்களுடைய அலாய் பிஸ்னஸ்ல இருந்து, மெட்டல் தானே மெட்டல் தானே அந்த மெட்டல் பிஸ்னஸ்ல இருந்து இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சேல் வந்து டேஸ் வந்து கூட எடுத்திருக்கு. ப்ரொடக்ஷன் அண்ட் சேல்ஸ்க்கான டேஸ் வந்து கூட எடுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால இவங்களுடைய டேஸ் பேயபிள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பதிமூணு நாள் கூடி இருக்கு. இப்ப அடுத்த வருஷத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது இங்கதான் இந்த டெப்டாஸ் டேஸை நம்ம பார்க்கும்போது அது குறையறதுனால கொஞ்சம் சேல்ஸ், அதாவது இன்வென்ட்ரி டேஸ் அடுத்த வருஷத்துக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த இது மாத்திரம் ட்ரூ ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு ரெவென்யூ ஃப்ரம் ஆப்ரேஷனே நிறைய இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அதே சமயத்தில் சீக்கிரமாகவும் கிடைக்க ஆரம்பிச்சிருங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அது வந்து சரியா நடந்ததுன்னா. ஓவராலாக நம்ம பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கும்போது டோட்டல் அசெட் முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் பதினெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ annualised profit and loss account பார்ப்போம். ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் எண்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சரி, இந்த இடத்துல ரெவென்யூ இருபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதர் இன்கம் எழுநூத்தி இருபது கோடி ரூபா இருக்கு. ஓவராலா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, சாரி ஓவராலா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபா. அதுல வந்து ஆப்ரேட்டிவ் ரெவென்யூ வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா, பேலன்ஸ் எழுநூறு கோடி ரூபா நமக்கு அதர் இன்கம்ல இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இப்ப அதர் இன்கம்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் அதர் இன்கம்ல இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்க்கணும். பார்க்கும்போது இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இருந்து ரியலைஸ் ஆகி வர்றது, இல்லாட்டி ப்ராஃபிட்ல இருந்த அசட்டை வந்து சேல் பண்ணும்போது ரியலைஸ் ஆகி வர்றதோ, இதெல்லாமே வந்து அதர் இன்கம்ல இருந்து தான் வரும். அதே மாதிரி இவங்களுடைய சப்சிடரி கம்பெனிஸ்ல இருந்து வரக்கூடிய பணமும் வந்து அதர் இன்கம்குள்ள வரும். ஸோ இப்போ இந்த இதெல்லாம் வந்து நமக்கு பார்த்தோம்னாக்க இது எப்போ குறையுதோ அப்போ இவங்களுடைய நெட் ப்ராஃபிட்ல ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களோட இதுல ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா ஆப்ரேட்டிங் இன்கம் இதுனாக்க கிட்டத்தட்ட அதுல ஒரு நாற்பது பர்சன்ட் கிட்டக்க வந்து அதர் இன்கம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நமக்கு இது நிறைய இம்பாக்ட் கொடுக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது இரநூத்தி பதினாறுன்னு இருக்கு. இது போன வருஷத்தை காட்டிலும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஆனா குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல ரிஃப்ளெக்ட் ஆகுறது அவங்க அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. ஏன் ஏன் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்ப இவனோட இதுல வந்து நம்ம பிரிச்சு பார்ப்போம். Operative revenue cash from sorry revenue from operation வந்து எவ்வளவு தூரம் குறைஞ்சிருக்குன்னா நூறு கோடி ரூபா தான் குறைஞ்சிருக்கு.
ஆனால் ரெவென்யூ ரெவென்யூ ஃப்ரம் அதர் இன்கம்னு பார்த்தோம்னா போன தடவை தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் இருந்தது, இந்த தடவை நூற்றி பதினாறு கோடி ரூபாய் மைனஸ்ல போயிருக்கு. அப்போ இவங்களுடைய அதர் அதர் டிரான்சாக்ஷன்ஸ்லேருந்து இவங்களுக்கு நெகட்டிவான டிரான்சாக்ஷன் லாஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இதை இவங்க வந்து இந்த சைடு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் டீட்டெயிலாக இப்போ ரிஃப்ளெக்ட் ஆகல. ஆனுவல் ரிசல்ட்ல ஆனுவல் ரிப்போர்ட்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போதைக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத மாத்திரம்தான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இது குறைஞ்சதுனால தான் ஓவராலாக பார்த்தோம்னா இந்த நானூற்றி முப்பத்தி அஞ்சு ஆப்ரேட்டிங் ரெவென்யூல இந்த நானூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறதுல இருந்து தான் நமக்கு எல்லாத்தையுமே நம்ம கழிக்கிற மாதிரி ஆகி போயிருது. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அறுபத்தி ஒரு கோடி ரூபா மைனஸ் ஆயிடுச்சு. போன தடவை தொண்ணூறு கோடி ரூபா பாசிட்டிவா இருந்தது, இந்த தடவை அறுபத்தி ஒரு கோடி ரூபா மைனஸ் ஆனதுனால இபிஎஸ் இந்த தடவை மைனஸ் இருபத்தி ஒண்ணுன்னு வந்திருக்கு. போன தடவை முப்பத்தி ஒண்ணுன்னு இருந்த இபிஎஸ் இந்த தடவை மைனஸ் இருபத்தி ஒண்ணுன்னு வந்திருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்த்தோம்னா போன தடவை இரநூத்தி எண்பத்தி ஆறு அப்படின்னு இருந்தது, கிட்டத்தட்ட எழுபது ரூபா கம்மியாகி இப்ப இரநூத்தி பதினாறுன்னு வந்திருக்கு. இது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு லீட் எடுத்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். போன ரெண்டு குவார்ட்டர், அதாவது செப்டம்பர் அண்ட் டிசம்பர் ரெண்டு குவார்டர்ல ஸ்டாக்னேட் ஆனது இந்த தடவை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்ப அதர் இன்கம் இவங்களுக்கு அடுத்த குவார்டர்ல இருந்து பூஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க எகைன் திருப்பி இவங்களுடைய இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்ப இந்த சூழல்ல எம்எஃப் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, ஒரு சேஞ்சஸும் இவங்க இவங்களுடைய ஹோல்டிங்ல சேஞ்சஸ் பண்ணல. பட் எஃப்ஐஎஸ் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபது பர்சன்ட் இவங்க வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப இந்த இடத்துல வந்து இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங்ஸ் பேட்டர்ன்ல எஃப்ஐஎஸ் ஒன்று புள்ளி பன்னெண்டு இருக்கிறாங்க, இருபது பர்சன்ட் கம்மியானதுக்கு பிறகு எம்எஃப் டிஐஎஸ் வந்து என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கனாக்க ஒரு பதினோரு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. நம்ம அதுல எம்எஃப் மாத்திரம் தான் பார்த்தோம், இங்க டிஐஎஸ்னாக்க எல்லாமே சேர்ந்து வரும். ஸோ அதுல ஒரு பதினோரு பர்சன்ட் கம்மியாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஓவராலா இவனுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறது அதர் இன்கம் வந்து thirty to forty percent contribute பண்ணுது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே புக் வேல்யூ ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு, கரண்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி நாற்பத்தி ஒம்போதுன்னு இருக்கு. இதை பார்த்தா நமக்கு நல்ல அட்வான்டேஜாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஏற்கனவே இவங்களுடைய பிஸ்னஸ் நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய பேட்டர்ன்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க பொறுத்து இருந்து நம்ம வந்து இதுல முடிவு எடுக்கிறது தான் நல்லது, எந்த முடிவு எடுக்கிறதும் நல்லது அப்படிங்கிறது நம்முடைய அந்த அனாலிசிஸ்லேருந்து நம்ம புரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். இரநூத்தி பதினாறுங்கிறது கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம். இது ஆவரேஜ் பண்ணும்போது ஐம்பத்தி நாலு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து எக்ஸிட் ஆகக்கூடியதோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா நூறுரூவா நூற்றி ரெண்டு ரூபா கிட்டக்க கம்மியாக இருக்கு. அப்போ இது பெரிய லெவலில் இது வந்து கம்மியாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதை நம்ம பார்க்கும்போது கீழே பாட்டம் லைனை டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பாட்டம் லைனை பிரேக் பண்ணுமா அப்படிங்கிறது அடுத்த அனாலிசிஸ். இப்போ பாட்டம் லைனை டச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரேஞ்சில் ஒரு பாட்டம் லைனை டச் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதை என்ஹான்ஸ் பண்ணது கியூ த்ரீ கியூ ஃபோருடைய ரிசல்ட் க்ரோத் ரேஷியோ. இப்போ நம்ம கியூ த்ரீல முப்பத்தி ஒன்று இருந்துட்டு கியூ ஃபோர்ல இருபத்தி ஒன்று மைனஸ்க்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி அறுபது பர்சன்ட் கிட்டக்க மைனஸ் ஆயிருக்கு. அதனால மேல வந்து பிரேக் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, கீழே பாட்டம் லைனுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ பாட்டம் லைனை பிரேக் பண்ணுவானான்னாக்க அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவான் அப்படிங்கிறது நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா கியூ ஃபோர்ல நெகட்டிவா இருக்கு, ஆனா ஆவரேஜ் ஐம்பத்தி நாலுன்னு இருக்கு. அதனால அடுத்த குவார்டருடைய ஆவரேஜ் அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கீழே வந்து பாட்டம் லைன் வரைக்கும் இவங்க வந்து மூவ்மெண்ட்டை கொடுத்துட்டு அங்கனக்குள்ளேயே நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய புரிதலா இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி டைரக்ஷன்ஸை சூஸ் பண்ணலாம். சரி, இப்போ இவன் ஆக்சுவல் ரிசல்ட் ஐம்பத்தி நாலுங்கிற ஆவரேஜே எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அப்ப இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் நூத்தி பதிமூணு அப்படிங்கிற லெவல்ல இது வருது. அப்ப நூறு ரூபா கிட்டக்க இது கம்மியாகுது. அப்ப டிக்ரீஸ் ட்ரெண்ட். இந்த சமயத்துல பாட்டம் லைனை அவன் வந்து பிரேக் பண்ணி டவுன் ட்ரெண்டை கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதுக்கு பதில இவன் வந்து எக்ஸிட் ஆக போற நூத்தி ஐம்பத்தி ஆறை மேட்ச் பண்ணி இரநூத்தி பதினாறுங்கிறதே ஸ்டாக்னேட் பண்ணிட்டாங்க, சஸ்டெயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க எகைன் திருப்பி அதை அந்த ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்ப இவனுடைய நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் தான் கீழே உடச்சு டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் பண்ண போறாங்களா இல்லாட்டி ரேஞ்சுக்குள்ள சுத்த போறாங்களா அப்படிங்கிறது நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்பதான் நமக்கு வந்து தெளிவா தெரியுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ல இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்சஸை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த இது வந்து நான் ரேஞ்ச் பவுண்டா நம்ம போட்டிருக்கிறோம். மேலே உடைச்சான்னா என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்தது நம்ம இந்த இதை முடிச்சுட்டு நம்ம அதை பார்ப்போம். இப்போ இந்த ரேஞ்சோட லோ பாயிண்ட்டுங்கிறது நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது, ரேஞ்சோட ஹைட்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு. ஏற்கனவே இருந்த ஹைட்டு அப்படிலாம் நம்ம ரெஃபர் பண்றதில்ல, நமக்கு ஃபார்முலால நமக்கு என்ன ப்ரைஸ் கிடைச்சிருக்கோ அதை தான் நம்ம பார்க்குறோம். இந்த ரேஞ்சோடைய மிட் பாயிண்ட் எண்ணூத்தி முப்பத்தி நாலு. மேலே மூவ் ஆகணும் அப்படின்னு சொன்னா அந்த மிட் பாயிண்ட்ல இருந்து ஒரு லெவலுக்கு பிரேக் பண்ணும்போது தான் கிடைக்கும். ஸோ அப்போ அந்த பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி பத்து. அதை உடச்ச உடனே இவன் கொஞ்சம் மேலே போறான். இப்போ இந்த ரேஞ்சான ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு டச் பண்ணுவானா அப்படின்னு சொன்னோம்னா டெக்னிக்கலா இப்போதைக்கு இதை தாண்டி போறதுக்கு இல்லை, ஒருவேளை போகலாம். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னாக்க மேலே போகலாம். அப்படி இல்லைன்னா இப்போதைக்கு இவன் இந்த மிட் பாயிண்ட் பிரேக் இருக்குங்களா இந்த ரேஞ்ச் வரைக்குமே இப்போ நம்ம இதை பார்த்து போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் இப்போதைக்கு இருக்கிறதுல மேலே போகாம இந்த மிட் பாயிண்ட் பிரேக் இந்த ரேஞ்சோடையே கொஞ்சம் சுத்திக்கிட்டு இருக்கலாம்.
ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு நல்லா பாசிட்டிவா அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா இவன் மேலே மூவ் ஆகலாம். அப்படி இல்லைன்னா கீழே வந்து எவ்வளோ தூரத்துக்கு அவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் புவராக இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லை அதை உடச்சு போறதுக்கு வரைக்குமோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதுக்கும் இதுக்குமே ஒரு மிட் பாயிண்ட் நம்ம கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். எண்ணூத்தி முப்பத்தி நாலுக்கும் நானூத்தி ஐம்பத்தொம்போதுக்கும் ஒரு மிட் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சு வச்சுட்டு அந்த இடத்துலயே அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ அப்போ இது நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது தான். சரி, பாசிட்டிவா இப்போ நமக்கு வந்து கீழே வந்து புவராச்சு அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்டான எண்ணூத்தி முப்பத்தி நாலு, அதுக்கப்புறம் லோ ரேஞ்சான நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது, இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் நம்ம போடணும். நம்ம போடலை, நம்ம போட்டுக்கிறது நல்லது. இந்த இதுன்னு பார்த்துட்டோம். சரி, இப்போ ரிசல்ட் வந்து நல்லா பூஸ்ட் ஆகுற மாதிரி பாசிட்டிவா வந்துருச்சு, ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா மேலே உடைக்காது, ரேஞ்சுக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்கும். ஸ்டாக்னேட் ஆகாம இவன் வந்து அதிரி புதிரியா இரநூறு முந்நூறுலாம் எடுத்து மேலே கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க ஹை ரேஞ்சோடைய பிரேக் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு, அதை பிரேக் பண்ணும்போது நியூ ஹையான ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னு அப்படிங்கிற லெவலுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கீழே வந்தா இந்த மிட் பாயிண்ட் வரைக்குமான மிட் பாயிண்டோடைய பிரேக் ஆயிரத்தி பத்து இதுல சப்போர்ட் எடுத்துக்கணுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். அதை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்ட், அதுக்கப்புறம் புவர் ரிசல்ட் புவரா வந்துச்சு அப்படின்னு சொன்னா ரேஞ்சில் வந்து இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்ட் போட்டுக்கணும். லோ ரேஞ்ச் மூவ் ஆகும்போது இது மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுக்கலாம். சப்போஸ் மேலே போறான்னா இந்த ரேஞ்ச் ஹையை உடைக்கும் போது பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு, அந்த இடத்த பிரேக் பண்ணான்னாக்க நியூ ஹைட்டான ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்னுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.